கோவை மேட்டுப்பாளையம் தொகுதி கட்டாஞ்சிமலை பகுதியில் கனிம வள கொள்ளை தொடர்ச்சியாக நடைபெறுகிறது என்று அப்பகுதியில் உள்ள நில உரிமைதாரர் நாம் தமிழர் கட்சியினுடைய சுற்றுச்சூழல் பாசறையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு இளங்கோவனிடம் புகார் அளித்தார். அது சமயம் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை உள்ளிட்ட விடுமுறை நாட்களில் மண் அள்ளுவதாக அவர் தகவல் கொடுக்கவே நாம் தமிழர் கட்சி உறவுகள் காவல்துறை மற்றும் கிராம நிர்வாக அதிகாரிகளோடு சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். அங்கே மண்ணள்ளி கொண்டிருந்த கனரக வாகனங்களை தடுத்து நிறுத்தி சம்பந்தப்பட்ட நில உரிமையாளரையும் வரவழைத்தனர். அப்போது அந்த நிலமே வினோபாஜி என்னும் அரசு நிலம் என்று அருகிலுள்ள நமக்கு தகவல் கொடுத்த நில உரிமைதாரர் நம்மிடம் கூறினார்.
இதுக்கு வந்து முறையான அனுமதி
டிப்பர் எல்லாம் போட்டோ எடுத்துருக்காங்க.
இல்லைங்க, இது கிடையாதுங்க.
கிடையாது இல்லைங்களா?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா அனுமதி இருக்குன்னு
சரிங்க.
டிப்பருக்குள்ள மண்ணோட இருக்க சதீசனா
சொல்றாங்களாமா.
சரி.
அதாவது அனுமதி இருக்குன்னு சொன்னாங்கன்னா
டிப்பருக்குள்ள மண் இருக்கிறது எல்லாத்தையும் கையோட
சரி.
அப்படி அனுமதி கொடுத்திருந்தா அந்த இடத்துக்கு கொடுத்துருப்பாங்க. புரிஞ்சுக்க நினைக்கிறேன்.
ஆ சரி, சரி, சரி. அதை வச்சுட்டு சரிங்க.
அவரோட இடத்த கொடுத்துருப்பாங்க, இந்த இடத்த கொடுத்துருக்க வாய்ப்பு இல்லை. இந்த இடத்த கொடுத்தா தாசில்தாரு, அந்த கொடுத்த தாசில்தார் வரட்டுங்க,
சரி.
எடுத்தாலும் இங்கிட்ட அடர்ல அந்த இடம் யாரோட பேர்ல
கலெக்டர் வரட்டுங்க, மணிகார் வரட்டுங்க, இந்த ஏரியா மணிகார வரட்டுங்க, ஆர்ஐ வரட்டுங்க. ஐயா, இந்த ஓனர் யாரு?
போயிட்டு அங்க காவலர் வராங்க, கூட்டிட்டு வழி தெரியாம கேட்டாங்க.
சரி.
தானமா கொடுத்த இடம்.
தானமா தானமா கொடுத்த இடம் வந்து கவர்மெண்ட்
வினாபா கேட்டு என்கிட்ட ஈஸி எடுத்து வச்சிருக்கேன், இருக்குது. இது வினாபா கேட்.
சம்பந்தப்பட்ட நில உரிமைதாரரும் அங்கே வந்து நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறை திரு இளங்கோவன் அவர்களிடம் தான் விவசாயம் செய்யவே மண்ணள்ளுவதாக கூறினார்.
சாமி பாபா சாமி இருக்கு இல்லைங்க. இல்ல
ஆனால் அதற்கான முறையான அனுமதியும் தான் பெறவில்லை என்பதை ஒப்புக்கொண்டார்.
முன்னாடி
சாமியார்
தொடர்ந்து சுற்றியுள்ள நிலங்களிலும் மலை அடிவார பகுதிகளிலும் கனிம வள கொள்ளையர்கள் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு மேலாக எப்படியெல்லாம் கனிம வளத்தை, இயற்கை வளங்களை சூறையாடி இருக்கிறார்கள் என்பதை அவர்களிடம் விளக்கி கூறினார்கள்.
இவங்க எப்படி 13/7 13/7/2025 7வது மாசம் 13/7.
மேலும் இவ்வளவு பெரிய கனிம வள கொள்ளை மலை அடிவாரம் வரை நடந்திருக்கிறதே, இது பற்றி ஏன் இத்தனை ஆண்டுகளாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று நாம் தமிழர் கட்சியினரால் குற்றம் சாட்டப்பட்டது.
அதுக்கு முன்னாடி நாங்க விவசாயம் பண்ணிக்கிறோம். பாபா சாமியோட
சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறை அதிகாரிகள், நீங்கள் அரசிடம் முறையான அனுமதி பெறாமல் மண்ணள்ளுவது தவறு என்று கண்டித்தனர். மேலும் நீங்கள் உண்மையிலேயே விவசாயம் செய்ய வேண்டுமென்றால் அரசிடம் முறையான அனுமதி பெற்று மண்ணை அள்ள வேண்டும் என்றும், தற்போது சட்டவிரோதமாக அள்ளப்பட்ட மண்களை அதே இடத்தில் கொட்டுமாறு கூறினார்கள்.
அங்கே இருந்த கிராம நிர்வாக அதிகாரியிடம், இவ்வளவு காலமாக இங்கே இவ்வளவு பெரிய கனிம வள கொள்ளை நடந்திருக்கிறதே, ஏன் நீங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று நாம் தமிழர் கட்சியினர் புகார் எழுப்பினர். உடனே அவர், நான் இப்போதுதான் புதிதாக வந்திருக்கிறேன், எனக்கு இது பற்றி எதுவும் தெரியாது என்று கூறினார்.
இல்ல இல்ல, அது பண்ணாங்க. நீங்க ஆதங்கப்பட ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இல்ல இல்ல, என்ன
அரசு அனுமதி பெறாமல் மண்ணை அள்ளக்கூடாது என்று நாம் தமிழர் கட்சியினரும் காவல்துறை அதிகாரிகளும் நில உரிமையாளரிடம் பேசும்போது அவர் சற்று உணர்ச்சி வசப்பட்டார்.
கேமரா மாட்டக்கூடிய இதுக்காக மாத கணக்கில்.
பிறகு சட்டவிரோதமாக ஹிட்டாச்சி என்னும் கனரக வாகனத்தை கொண்டு ஆழமாக குழியை வெட்டி எடுக்கப்பட்ட மண்கள் மீண்டும் அதே இடத்தில் கொட்டப்பட்டது. முறையான அனுமதி பெற்றே தாங்கள் இனி மண்ணை அள்ளுவதாகவும் அதை விவசாயத்திற்கு மட்டுமே இனி தாங்கள் பயன்படுத்துவோம் என்று நில உரிமையாளர் உறுதியளித்தார். இந்த கனிம வள கொள்ளை முற்றுகை போராட்டத்தில் கோவை பெரியநாயக்கன்பாளையம் மற்றும் மேட்டுப்பாளையம் தொகுதி நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்களும் உறவுகளும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மண் அள்ளுவதாக புகார் அளித்த அருகிலுள்ள நில உரிமையாளருக்கு தொடர்ந்து கனிம வள கொள்ளையர்களால் அச்சுறுத்தல் ஏற்படுவதும் அவருக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியினரால் காவல்துறையிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது. திமுக அதிமுக எனும் இருபெரும் திராவிட கட்சிகளின் ஆட்சியில்தான் இப்படிப்பட்ட கனிமவள கொள்ளை மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவார பகுதிகளில் தொடர்ச்சியாக ஒரு 15 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது அதை காப்பாற்றுவதற்கோ அதன் மீது நடவடிக்கை எடுப்பதற்கோ அவர்கள் அந்த கட்சியை சார்ந்தவர்கள் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தொடர்ந்து தடாகம் பகுதிகளிலும் மற்ற பகுதிகளிலும் இதற்கான முயற்சியை எடுத்து வருகிறது.